நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வு போன்ற பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில், மற்றொரு புறம் கட்சி கொடிகள் தயாரிக்கும் பணிகள் ஈரோட்டில் படுஜோராக நடைபெற்று வருகின்றன.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு இன்னும் ஓரிரு வாரங்களில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வு என அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கான பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. எந்தவொரு அரசியல் கட்சிக்கும் தேர்தலில் வெற்றி பெற மக்களை கவரக்கூடிய வகையில் ஆளுமை மிக்க அதன் தலைவர், சின்னம், கொடி ஆகிய மூன்றும் மிக முக்கியமானதாகும். இவை மூன்றும் தான் வாக்காளர்களின் மனதில் அக்கட்சியை பதிய வைக்கும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் கட்சிகளின் கொடி தயாரிப்பு பணிகள் ஜவுளி தயாரிப்பிற்கு பெயர் பெற்ற ஈரோட்டில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. முந்தைய தேர்தல் காலங்களை விட இம்முறை ஆர்டர்கள் அதிகரித்துள்ளன.
போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனுக்கு வந்து கொஞ்சம் வரவு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நூல் விலையினால கொஞ்சம் ஒரு தேக்கமும் இருக்குது. ஆனால் வந்து பரவாயில்ல, இந்த இந்த எலெக்ஷனுக்கு எங்களுக்கு கொடி பரவாயில்ல. அது சைஸ் வாரியாக நாங்கள் வந்து என்ன சைஸ் கேட்குறீங்களோ அந்த சைஸ் அளவுக்கு நாங்கள் வந்து கொடி அடித்து உங்களுக்கு ஆர்டர் பேரில் எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம்.
ஆயத்த ஆடைகளை தயாரித்து வந்த சிறு கார்மெண்ட்ஸ் நிறுவனங்கள் மற்றும் பிரிண்டிங் பட்டறைகளில் கடந்த சில வாரங்களாக கட்சிக் கொடி உற்பத்தி படுஜோராக நடைபெற்று வருகிறது. சென்னை, கோவை, கடலூர், சேலம் என தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களிலிருந்தும் ஆர்டர்கள் வந்து கொண்டிருப்பதாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூறியுள்ளனர்.
இதுக்கு முன்னே வந்து லுங்கி அடிச்சிட்டு இருந்தோம். இப்போ ஒரு மாதத்தளவில் கொடி அடிக்கிறோம். ஓரளவுக்கு ஆர்டர் வந்துகிட்டு இருக்குது வெளியிலேருந்து. கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, ஈரோடு எல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறோம்.
நூல் விலை உயர்வு, கூலி உயர்வு போன்ற காரணங்களால் கடந்த தேர்தலை விட தற்போது தயாரிப்பு செலவு கூடியிருப்பதால் விலையும் இருபது சதவீதம் உயர்ந்திருப்பதாக கூறியுள்ள ஜவுளி உற்பத்தியாளர்கள் கொடிகளின் அளவிற்கு ஏற்ப அறுபது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்வதாக தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நாங்கள் சட்டை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த எலெக்ஷனுக்காக கொடி எங்களுக்கு நிறையா வந்துட்டுருக்கு. அனைத்து கொடியும் வந்துட்டுருக்கு. இப்போ எலெக்ஷன் வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது வேலை. இன்னும் கொஞ்சம் அறிவிச்சிட்டாங்கன்னா, ரேட் அறிவித்து வேட்பாளர் அறிவிச்சு இன்னும் கொஞ்சம் வேலை ஃபுல்லாக வந்துட்டுருக்கு எங்களுக்கு. இதை வச்சு ஓரளவு பரவாயில்ல, ஒரு பத்து பேர் நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கோம் இதை வச்சு.
தேர்தல் தேதி அறிவித்து வேட்பாளர்களும் தொகுதிகளும் இறுதி செய்யப்பட்ட பின் கொடிகளின் தேவை அதிகரித்து கூடுதல் ஆர்டர்கள் கிடைக்கும் என்று ஜவுளி உற்பத்தியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். sun news செய்திகளுக்காக ஈரோடு செய்தியாளர் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.